Hello friends, Ramya Veetu Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கு சூப்பராக ப்ரெட்டை வச்சு கொத்து ப்ரெட்டு பண்ண போகிறோம். அது டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணுவோம். முதல்ல சீரகம் சேர்த்துக்கலாம். சீரகம் பொரிஞ்சதும் ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா கொஞ்சம் பொரிய விடுங்க. உங்களுக்கு குழந்தைங்களுக்கு கொடுக்குறீங்கன்னா பச்சை மிளகா வேண்டாம்னா அவாய்ட் பண்ணான்னா அவாய்ட் பண்ணிக்கலாம். இப்போ நான் ஒரு முந்நூறு கிராம் வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கிறேன், அதை எல்லாத்தையும் சேர்த்துடலாம். இது கூடவே நம்ம ஊர் ஸ்டைலுக்காக ஒரு கொத்து கருவேப்பிலை லைட்டாக கிள்ளிட்டு சேர்த்துக்கோங்க. கிள்ளி சேர்க்கும்போது அதில் ஒரு மணம் வரும். நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. எண்ணெய் வந்து ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு தான் ஊற்றிருக்கேன். ஏன்னா இது நான்ஸ்டிக் மாதிரி தான், இரும்பு கடாய் வந்து ரொம்ப எண்ணெய் இழுக்காது. கொஞ்சம் வதங்க விடுங்க. இது கண்ணாடி பதம் தாண்டி வதங்கினா போதும், அவ்வளோதான். ஒரு ஒரு தேர்ட்டி பர்சன்ட் தான் வதங்கிருக்கு. நம்ம முட்டைக்கெலாம் வதக்குவோம்ல, அந்த அந்த பக்குவம் போதும். இந்த தோசைக்கெலாம் நம்ம வதக்கி சேர்ப்போம். கண்ணாடி பதம் டிரான்ஸ்பரண்டாக வந்தால் போதும். வந்ததும் தக்காளி சேர்த்துக்கலாம். ஒரு நூறு கிராம் தக்காளி, ஜஸ்ட் ஒரு கால் டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது. அதை அந்த பச்சை மணம் போகிற வரைக்கும் லைட்டாக ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிக்கலாம். தக்காளி வெங்காயம் வதங்குறதுக்கு தேவையான உப்பு, ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு கால் டீஸ்பூன் சீரகத்தூள், ஒரு கால் டீஸ்பூன் தனி மிளகாய் தூள். இது கூட கொஞ்சம் கொத்தமல்லி தழை. மசாலா சேர்த்தா எப்போவுமே வந்து அந்த மணம் போகிற வரைக்கும் நம்ம ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்க வேண்டியது இருக்கும். இதில் தக்காளி குழையெல்லாம் வேண்டாம். மசாலா வதங்கினதும் மூணு முட்டை எடுத்து வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம். ஜஸ்ட்டு கலந்து விட்டுட்டு கொஞ்சம் ஸ்க்ராம்புலாக வர்ற வரைக்கும் கொஞ்சம் ஃப்ளேமை குறைச்சி வச்சு வதக்கிக்கலாம். பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு ஏழு ஸ்லைஸ் எட்டு ஸ்லைஸ் Bread எடுத்திருக்கேன். இப்போ இந்த Bread எல்லாத்தையும் அப்படியே லைட்டாக பிச்சு பிச்சு உள்ளே போட்டுக்கலாம். இது கூடவே அதனால தான் மிளகாய்த்தூள் கம்மியாக சேர்த்துருந்தேன். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். நல்ல ஒரு இப்படி ஒரு டம்ளர் வச்சு கொத்துக்கிங்கன்னா ஈஸியாக கொத்திடும். ஸ்டவ்வில் வச்சு கொத்துறதை விட கீழே வச்சு கொத்திட்டு அதுக்கப்புறம் ஸ்டவ்வில் மாற்றிக்கலாம்னு நினைக்கிறேன். நான் ஸ்டவ்வை விட்டு கீழே எடுத்துட்டேன். நான் ஸ்டவ்வில் வச்சு கொத்தும்போது ஸ்டவ் நங்கு நங்குன்னு எடுத்துட்டேன். இப்போ நான் ஃப்ளேமை கூட்டிட்டேன்.
அவ்வளோதான். நமக்கு முட்டை கொஞ்சம் வேகணும், அதனால் ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே விட்டுட்டு புரட்டிக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு பரிமாறிடலாம். சூப்பராக வந்திருக்கு. ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள் Bread kothu. இது நீங்கள் இட்லியில் பண்ணலாம், இடியாப்பத்தில் பண்ணலாம், எது மீந்துனாலுமே சப்பாத்தியில் பண்ணலாம். பரோட்டாவில் மட்டும்தான் kothu பண்ணணும்னு கிடையாது, எதில் பண்ணாலும் சூப்பராக அட்டகாசமாக வரும். இதே மாதிரி Bread kothu செய்து பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள். வீட்டில் சமைச்சு சாப்பிடுங்க, வீணாக்காமல் சாப்பிடுங்க. மீண்டும் புது வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.